அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா ஜூலை நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி இரண்டு நிமிடங்கள் இருபத்தி ரெண்டு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபதில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இது நம்ம நேற்றைய ஃபியூச்சர் ஜூலை ஃபியூச்சரை பார்க்கும்போது நேற்றைய தினத்தோட ஹை இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு. அப்போ நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு கேப் அப் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுது. நம்மளுக்கு ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க. ஹை மன்னிக்கவும், நம்ம க்ளோசிங்கோட கன்வெர்ட் பண்ணணும். நம்மளுக்கு ஒரு அறுபத்தி நான்கு புள்ளிகள் நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க. அப்போ சந்தை வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து சைட்வே போயிருக்காங்க. நேற்றும் கேப் அப் ஆனதுக்கப்புறம் ஒரு சைட்வே. எப்போவுமே வந்துட்டு சில விஷயங்களை நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ளணும். நம்மளுக்கு கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் பண்ணுறது. பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு உட்பட்டு இன்பிட்வீனில் ஓப்பன் பண்ணுறது. ஃப்ளாட் ஓப்பன், அடுத்து வந்துட்டு நெகட்டிவ் ஓப்பன். நெகட்டிவ் ஓப்பனுங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் கீழே எஸ்டர்டே லோவுக்கு மேலே இன்பிட்வீனில் இருக்கிறது. கேப் டவுன் ஓப்பன், அப்போ இது வந்துட்டு எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஓப்பன் பண்ணுறது. இந்த ஐந்து வகையான தாக்கம் தான் ஓப்பன் பேஸில் இருக்க போகுது. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, ஓப்பன் இங்கே இருக்குது. அப்போது இதை வந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே நேற்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போது சந்தை வந்துட்டு இந்த மூன்றுக்கும் மேலே நிலை பெற்றால் மட்டும்தான் அப்சைடு போகிறதுக்குண்டான வழியே இருக்கவே இருக்குது. இப்போ ஓப்பனுக்கு கீழே இருக்கிற வரை அழுத்தம் கீழே கொடுக்கும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிற வரை அழுத்தம் மேலே கொடுக்கும். அப்போ கீழ் அழுத்தம் மேல் அழுத்தம் இது பண்ண என்னாகும், மார்க்கெட் வந்து சைட்வேக்குள்ளே தான் போயிருக்கும். அப்போ இதை நன்றாக புரிந்து கொள்ளணும். அடுத்தது நம்மளுக்கு கேப் அப் ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னா வேகமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணதுமே வேகமாக ப்ரீவியஸ் க்ளோஸை கட் பண்ணி அதற்கு கீழே போயிடுவாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபது சதவீத வாய்ப்பு. ஆனால் எண்பது சதவீதம் என்ன பண்ண போகிறாங்க, ஓப்பன் டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்குள்ளே சப்போர்ட் எடுத்துட்டு ட்ரெண்டு கண்டினியூ அப்சைடாக இருந்ததுன்னா மீண்டும் போய் இந்த ஓப்பனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மேலே போயிடுவாங்க. இதுதான் லாஜிக்காக எல்லா பக்கம் நடக்கும். இது அப்படியே ஆப்போசிட் சைடு, டவுன் சைடும் இதே தான். அப்போ ஓப்பனுக்கு கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிற வர ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் டிகே ஆகிறக்கும் மார்க்கெட்டை சைடு வேக் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுக்கு கால் செல்லரும் லாஸ் புக் பண்ணல, புட் செல்லரும் ப்ராஃபிட் புக் பண்ணல. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், வேல்யூம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடும். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், சைடுவே தான் கிரியேட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் வரைபடத்தில் பார்த்தா ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலோட பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பக்கம் போயிடுறாங்க. அப்போ அது எதனால் நிகழ்கிறது, அது எங்கே நிகழ்ந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிக்கணும். இந்த ரிசர்ச் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை ஒரு லாஜிக் கண்டிஷன்ஸில் நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இதுதான் நம்ம ரேஞ்ச் அடிப்படையில் நம்மளுக்கு ஹைக்கு லோவுக்கு உண்டான இம்பேக்டட், அது எங்கே ஸ்டார்ட் ஆகுது, ஓப்பன்லேருந்து. அப்போ open to high, open to low அப்படிங்கிற லாஜிக்கையே உள்ளே கொண்டு வந்து இது எங்கெல்லாம் அமையுது அப்படிங்கிற ரிசர்ச் பண்ணிங்கன்னா சந்தையை நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். எடுத்ததுமே நான் வந்துட்டு அடிப்படை கல்வியை கற்றுக்க மாட்டேன், நேரடியாக வந்து உயர்கல்வியை கற்றுக்குவேன் அப்படிங்கிறது சிலர்னால தான் முடியும், சிலர்னால முடியாது. அதனால் வரைபடம் அப்படிங்கிறது ஏன் அமைகிறது, எதனால் இப்படி அமைகிறதுன்ட்டு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா அந்த வரைபடம் உங்களுக்கு உதவும். ஆனால் வரைபடத்தை மட்டும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த சிம்பிள் லாஜிக் உங்களுக்கு தெரியாது. அப்போது எளிமையான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளாமல், நம்மளுக்கு வந்துட்டு அடிப்படையே தெரிந்து கொள்ளாமல் நம்ம வந்துட்டு அடுத்த டெக்னிக்கலில் நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டுக்கு போகணும், அட்வான்ஸுக்கு போகணும்னு போனீங்கன்னா அட்வான்ஸை கற்றுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அடிப்படை தான் அனைத்திற்கும் உண்டு. அதனால் அடிப்படையை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ இது நம்ம ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் நீங்கள் வர்த்தகம் பண்ணுறீங்கனாலே அதுக்குன்னு எக்ஸ்பைரி இருக்க போகுது. இது கடைசியில் நம்மளுக்கு வந்து நில் ஆகிடும். அப்போ இந்த கான்ட்ராக்டை நம்ம வச்சுக்கவே முடியாது, இதுக்கு உரிமையே இல்லை. அப்போ இது எதோட முடியும்னா ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அறுபது ரூபா ப்ரீமியம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த அறுபது ரூபா ப்ரீமியம் ஜீரோ ஆகிடும். அப்போ மார்க்கெட் இங்கேயே இருக்குங்கிறது பொருள் அல்ல. இங்கிருந்து மார்க்கெட் ஐநூறு பாயிண்ட் வேணாலும் ஏறலாம், ஐநூறு பாயிண்ட் வேணாலும் இறங்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் கடைசியில் contract closing spot equal to future அப்படிங்கிற அடிப்படையை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் ஆப்ஷன்ஸ் வர்த்தகம் அனைத்துமே ஃபியூச்சரோட அடிப்படையில் இருக்க போகுது. அப்போ இதோட ப்ரீமியத்தை இப்படித்தான் கரைப்பாங்க. அப்போ அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கப்புறம் வந்து நம்மளுக்கு போட்டியாளர் யார் சண்டை போடுறா, மார்க்கெட்டுக்குள்ளே யார் சண்டை போட்டுட்டு இருக்கா. இப்போ நேற்றைய சண்டை, நேற்றைய போட்டி யாருக்குன்னா இருபத்தி நாலு முந்நூறு காலுக்கும் இருபத்தி நாலு இரநூறு புட்டுக்கும், இருபத்தி நாலு முந்நூறு காலுக்கும் இருபத்தி நாலு முந்நூறு புட்டுக்கும். அடுத்து நம்மளுக்கு வந்துட்டு கால் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி நாலு ஐநூறு கால். அப்போ இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு முந்நூறு, இருபத்தி நாலு ஐநூறு. அப்போ இம்பேக்ட் ஜோன் இருபத்தி நாலு முந்நூறை மையமாக வச்சு நடக்க போகுது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கேப் இருபத்தி நாலு முந்நூறு டு இருபத்தி நாலு ஐநூறு கேப். அப்போ இருபத்தி நாலு முந்நூறுக்கு மேலே மார்க்கெட் வந்து ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுமே நிலை பெறும்போது என்ன நடைபெற போகுது? நீங்கள் எந்த கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குறீங்களோ அந்த கான்ட்ராக்ட் இருக்கணும் அதில், அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அடுத்தது கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்கணும்னா நீங்கள் வீக்லி கான்ட்ராக்ட் இருக்கீங்க, வீக்லி ஃபியூச்சர் இருக்கணும். வீக்லி ஃபியூச்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ இருபத்தி நாலு முந்நூறு கால் புட் சேம் ப்ரைஸில் இருக்கிறாங்க. இப்போ சேம் ப்ரைஸ் இல்லை, அப்போது சேம் ப்ரைஸ் இருக்காங்கன்னா அங்கே தான் மார்க்கெட்டுக்கு. அப்போ வித்தியாசம் இருக்குது. எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னா பதினாறு புள்ளிகள் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த பதினாறு புள்ளிகளை யார் அதிகமாக இருக்கான்னா புட்டு தான் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலில் ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரிந்துவிடும். அப்போ இருபத்தி நாலு முந்நூறு காலுடைய க்ளோசிங் அறுபத்தி ஏழு, இருபத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தி ஏழு, இவங்க வந்து எண்பத்தி மூணு. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினேழு. அப்போது சந்தை மன்னிக்கணும் இரநூத்தி பதினேழு, இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினேழு. அப்போ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் இருக்கிற வர நம்மளுக்கு வால்டைலாக தான் இருக்கும், ஒரு சைட்வேக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இருபத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு மேலே நிலை பெறுகிறார்களா இல்லையா, இதற்கு கீழே மேலே போயிட்டு இதற்கு கீழே வந்தால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்படி நம்ம சொன்னதுமே எல்லாத்து மனசுக்குள்ளே தோன்றது என்ன டைம் ஃப்ரேமில் அஞ்சு நிமிஷம் நின்னா போதுமா, பத்து நிமிஷம் நின்னா போதுமா அப்படிங்கிறது தான். நீங்கள் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை, அதுக்கு மேலே நிற்கணும், அவ்வளோதான் லாஜிக். அரை மணி நேரம் நின்றுட்டும் கூட கீழே வரலாம், ஒரு மணி நேரம் நின்றுட்டும் கூட கீழே வரலாம், நாலு மணி நேரம் நின்றுட்டும் கூட கீழே வரலாம், அஞ்சு நிமிஷம் கூட நிற்காம கூட கீழே வரலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே தாக்கம்தான். அதனால் எப்போவுமே ஒருத்தர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு பதிலாக நீங்களே யோசிங்க. இது ஐந்து நிமிடத்திற்கு மேலே நிலை பெற்றக்கப்புறம் என்னாச்சு, பதினைந்து நிமிடத்திற்கு மேலே நிலை பெற்றக்கப்புறம் என்னாச்சு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே நிலை பெற்றக்கப்புறம் என்னாச்சு, அதற்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது ரிசர்ச் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் ஒரு மாதம் நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். யார்கிட்ட எப்போ எது கேட்காதீங்க. நீங்கள் மனசால் உணர்ந்தால் மட்டும்தான் வியாபாரம் செய்ய முடியும். இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத விட இந்த இடத்துல ஏன் பை பண்ணுறோம், இந்த இடத்துல ஏன் செல் பண்ணுறோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு வரப்போகுது. அதனால் பங்கு சந்தையில் நீங்கள் ஈடுபட முடியும். அது நல்லா ஒத்து பாருங்கள். optionchain implied volatility எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் இது வந்து நியர்பை பதினஞ்சு அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நார்மல். implied volatility ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப குறைவாகவும் இல்லை. அப்போ இதனால் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும்.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.